கிருஷ்ணாவதாரத்தினுடைய பெருமையை தனியாக விளக்கக்கூடிய ஒருத்தி மகனாய் என்ற பாசுரம் இன்றைய தினம். நேற்றைய தினம் ஆண்டாள் பகவானுக்கு பல்லாண்டு பாட, கண்ணனும் இப்போதாவது தாங்கள் எதற்காக என்னை சரணடைந்து வந்துள்ளீர்கள் என்ற காரணத்தை கூறுங்கள் என்று கேட்கின்றாராம். ஆண்டாள் நாச்சியார், கண்ணா, நான் உன்னை நரசிம்மனாக வர்ணித்தேன், ராமனாக வர்ணித்தேன், கண்ணனுடைய லீலைகளை சில பாசுரங்களிலே சொன்னேன். இன்றைய தினம் நீ அவதரித்ததிலிருந்து கிருஷ்ணாவதாரத்தை பூர்த்தி செய்த வரை உன்னுடைய வைபவத்தை முழுமையாக உன்னிடத்திலே சமர்ப்பிக்க விரும்புகின்றேன் என்று கண்ணனுடைய அவதாரத்தை சுருக்கி சொல்லக்கூடிய அழகான பாசுரம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, நாம் இந்த பாசுரத்தினுடைய மேலெழுந்த வாரியான அர்த்தத்தை நோக்குவோமே ஆனால் கண்ணனுடைய அவதாரம் முழுக்கவும் இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் வர்ணித்துள்ளார். ஒருத்தி மகனாய் பிறந்து kannan தேவகியினுடைய மகனாக அவதரித்தான். ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்து ஓரிரவில் kannan மதுராபுரியிலிருந்து நந்தகோகுலத்திற்கு கிளம்பி அங்கு யசோதையினுடைய மகனாக வளர்ந்து தரிக்கிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்த கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே. பகவான் கண்ணனுடைய லீலைகள், அவன் கம்சனை வதம் செய்தது வரை இந்த ஒரு வரிகளிலே ஆண்டாள் அழகாக பல சரித்திரங்களை நமக்கு உட்புகுத்துகின்றாள். அதாவது kannan வளருவதை கேள்விப்பட்ட கம்சன் தரிக்க மாட்டாமல் பூதனை, சகடாசுரன், திருணாவர்த்தன், வத்சாசுரன், கபித்தாசுரன், கேசி முதலிய பற்பல அரக்கிகளையும் அசுரர்களையும் நந்தகோகுலத்திற்கு அனுப்ப அவர்கள் அனைவரையும் kannan அழித்ததோடு அல்லாமல் காளிங்க நர்த்தனம், ராசக்கிரீடை, கோவர்தனோத்தாரணம் முதலிய லீலைகளை முடித்துக்கொண்டு கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே, இவ்வளவு ஆபத்துக்கள் கண்ணனுக்கு வந்திருக்கின்றதே, கண்ணனை யார் கொள்வார்களோ என்று அங்கு கோபிகாஸ்திரீகள் அனைவர்களும் பயந்து வயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு நின்றனராம். அவ்வாறு அவர்கள் வயிற்றில் கட்டிக்கொண்ட நெருப்பை அனைத்தையும் kannan எடுத்துக்கொண்டு அக்ரூரர் என்ற பரம சாதுவுடன் பிருந்தாவனத்திலிருந்து தான் அவதரித்த மதுரைக்கு திரும்பி வந்து அந்த கம்சனை அழித்து, அழித்ததோடு மட்டுமல்லாமல் பயத்தோடு தங்கள் வயிற்றில் நெருப்பை தாங்கிக் கொண்டிருந்த கோபிகைகளுடைய அந்த நெருப்பை கஞ்சனுடைய வயிற்றிலே வைத்து கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ன நெடுமாலே தானும் அவனை தகிக்கக்கூடிய நெடுமாலாக அவனை அழித்த சரித்திரத்தை சொன்னாள். கண்ணா, கம்சவதத்தோடு கிருஷ்ணாவதாரம் முடியவில்லை, ராவணவதத்தோடு ராமாவதாரம் முடியவில்லை. அதனாலன்றோ இரண்டும் பூர்ணாவதாரங்கள். அடுத்ததாக நீ செய்த காரியம் என்ன? தாயார் தகப்பனாரை சிறையிலிருந்து விடுவித்தாய். திருத்தக்க செல்வமும் சேவகமும் யாம் பாடி அறுத்தித்து வந்தோம். நீ கஞ்சனை வதம் செய்தவுடன் அரித்தித்து வந்தவள் யாழ்? ஏழு ஸ்லோகங்களாலே கண்ணா உன்னை தவிர எனக்கு வேற கதி இல்லை என்று சிசுபாலன் என்னை திருமணம் செய்து கொள்ளாமல் நீதான் காப்பாற்ற வேண்டும் என்று ஸ்ருத்வா குணான் புவனசுந்தர ஸ்ருண்வதாந்தே நிர்விஷ்ய கர்ணவிவரைர் கரதோங்க தாபம் என்று உன்னை சரணாகதி செய்த ருக்மணி அறுத்தித்து வந்தவள், எங்களைப் போல் உன்னை ஆர்த்தித்து வந்தவள். ஆக ருக்மிணியை கல்யாணம் செய்து கொண்டாய். அடுத்த திவ்ய சரித்திரம் திருத்தக்க செல்வம். குசேலனுக்கு நீ செல்வத்தை கொடுத்தாய். ஆண்டாள் நாச்சியார் இந்த ஒரு திவ்ய பிரபந்தத்தின் பாசுரத்திலே நமக்கு உணர்த்துவது, ஒரு மனிதனுக்கு செல்வத்தை விட உயர்ந்தது தக்க செல்வம், அதைவிட உயர்ந்தது திருத்தக்க செல்வம். செல்வம் என்பது வருவோம் போவோம் என்று இருப்பது, தக்க செல்வம் என்பது நம்மிடத்திலே தங்கக்கூடிய செல்வம். அது எவ்வாறு தங்கக்கூடிய செல்வமாக இருக்கும் என்றால் அது திருத்தக்க செல்வமாக இருக்க வேண்டும். தர்ம காரியங்களுக்கு செலவிடக்கூடிய செல்வமாக இருக்க வேண்டும். பக்தியான கைங்கரிய செல்வமாக இருக்க வேண்டும். தூய நற்செல்வம் தங்காய் என்று ஆண்டாள் லக்ஷ்மணனை வர்ணித்த செல்வமாக இருக்க வேண்டும். அந்த திருத்தக்க செல்வத்தை நீ குசேலனுக்கு அளித்து அவனை குபேரனாக்கினாய். அதோடு மட்டுமல்லாமல் சேவகமும் யாம் பாடி, அடுத்ததாக உன்னுடைய கிருஷ்ணாவதாரத்திலே சேவகம் பாடியவர்கள் யார்? பஞ்சபாண்டவர்கள். கண்ணா, உன்னை தவிர எனக்கு வேற கதி இல்லை என்று உனக்கு எங்களைப் போல் சேவகம் பாடிய பஞ்சபாண்டவர்களுக்கும் திரௌபதிக்கும் நீ தர்மமாகவும் அதர்மமாகவும் அதர்மத்தை அதர்மத்தால் தான் அழிக்க வேண்டும் என்று கையிற்பிடித்த உழவுகோலும் சிறுவாய்க் களிரும் சேனாதூளி தூசரித்தமான திருக்குழலும் தேருக்கு கீழே நாற்றிய கால்களுமாய் உடைய பார்த்தசாரத்திய வேஷத்தோடு பார்த்தன் தன் தேர்முன் நின்றானை பகவத்கீதையை உபதேசம் செய்தாய். ஆக ஒருத்தி மகனாய் பிறந்தாய், ஒருத்தி மகனாய் வளர்ந்தாய், கஞ்சன் வயிற்றில் நெருப்பாக நின்றாய். திருத்தக்க செல்வத்தை குபேரனுக்கு அளிப்பதற்கு முன் ஆர்த்தித்து வந்த ருக்மிணியோடு நீ சேர்ந்து கொண்டாய். சேவகம்பாடிய பஞ்சபாண்டவர்களை ஆதரித்தாய். இவ்வாறு நடந்த உன்னுடைய திவ்ய சரித்திரத்தை நாங்கள் பாடுகின்றோமோ, அவைகளை யார் யார் கேட்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பலன் தெரியுமா கண்ணா? வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து வாழ்க்கையிலே இந்த பாசுரத்தை கேட்பவர்கள் அனுசந்திப்பவர்களுக்கு வருத்தம் இருக்காது. நாராயண பட்டத்ரி நாராயணியத்திலே கூறுவார், முதா கிமுவதாம் யகோ சகலம் ஆகுலம் கோகுலம் ஓடுவார் விழுவார் உகந்த அளிப்பார் நாடுவார் நம்பிரான் எங்குத்தான் என்பார் என்று kannan இருக்கக்கூடிய இடத்திலே துக்கம் இருக்குமா? kannan இருக்கக்கூடிய இடத்திலே கஷ்டம் இருக்குமா? அதனால் உன்னுடைய திவ்ய சரித்திரத்தை சொல்பவர்களும் கேட்பவர்களும் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்து எங்களுடைய வருத்தமும் தீரப்போகின்றது, மகிழப் போகின்றோம் என்று கண்ணனுடைய அவதாரம் முதல் அவன் பார்த்த சாரதியாக நின்றவரை அவனுடைய திவ்ய வைபவத்தை ஒரே பாசுரத்திலே வர்ணித்த ஆண்டாளுடைய பாசுரத்தினுடைய தாத்பரியம் இவ்வளவு அழகாக அவள் வர்ணித்தால் கூட வியாக்கியான கர்த்தாக்கள் ஆண்டாளை கேள்வி கேட்டார்களாம். ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர, ஏம்மா ஒருத்தி மகனாய் பிறந்து உனக்கு தேவகி மகனாய் பிறந்து யசோதை மகனாய் ஒளித்து வளர்ந்துன்னு பெற்ற தாயாருக்குத்தான் என்ன குறை, வளர்த்த தாயாருக்குத்தான் என்ன குறை, இரு தாய்மார்களுடைய பெயரை சொல்லவில்லையே என்று சொன்னபோது ஆண்டாள் நாச்சியாருடைய வாக்கு, என்னுடைய திருத்தகப்பனார் கிருஷ்ணாவதாரத்தை உபதேசம் செய்த போது அவர் பிறந்த நட்சத்திரத்தை கூட சொல்வதற்கு பயந்து அத்தத்தின் பத்தா நாள் தோன்றிய வச்சுதன் கோதை பிராட்டி kannan எங்கு பிறந்தான் என்று கேட்காதே, ஏனென்றால் இந்த நட்சத்திரத்தில் இந்த திதியில் இந்த நாளில் இந்த வேளையில் இவருக்கு மகனாக பிறந்தான் என்று நாம் சொன்னால் கம்சன் கையிலே கத்தியை வைத்துக் கொண்டு காத்து கொண்டிருக்கின்றான். அவன் வந்து கண்ணனை பிடித்து கொண்டால் கம்சனுக்கு கண்ணனை காட்டிக் கொடுத்த குடும்பம் என்று நம்முடைய குடும்பத்திற்கு கெட்ட பெயர் வரக்கூடாது என்று தகப்பனார் உபதேசித்ததால் நான் ரகசியமாகவே வைத்துக் கொள்ள விரும்புகின்றேன். ஒருத்தி மகனாய் பிறந்தார், ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர்ந்தார். ஓரிரவில் அஷ்டமியும் ரோகிணியும் சேர்ந்திருக்கக்கூடிய தினகரமனபாயம் தேவகி பூர்வசந்தியாம் சுவாமி தேசிகன் வர்ணித்த அற்புதமான ஸ்ரீ ஜெயந்தியாகிய ஓரிரவிலே kannan வளர்ந்த அற்புதமான இந்த ஒரு வைபவத்தை ஒரே பாசுரத்திலே ஆண்டாள் வர்ணித்து நம்முடைய வருத்தத்தையும் களைந்து மகிழ்வை ஏற்படுத்தக்கூடிய அழகான பாசுரம் ஒருத்தி மகனாய் என்ற இன்றைய தின பாசுரம்.